அனைவருக்கும் வணக்கம் குரு பேச்சு பலன் மீனராசினருக்கு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை அருகில் இருப்பவர்களின் குறை மற்றும் நிறைகளை சுட்டிக்காட்டி நல்வழிப்படுத்துவீர்களே இதுவரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் அமர்ந்து ஓரளவு செல்வாக்கையும் செல்வ செழிப்பையும் தந்த குரு பகவான் ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை ராசிக்கு மூணாம் வீட்டில் மறைகிறார் மூணாம் இடத்துக்கு குரு முடங்கிவிடுமே என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய ராசிநாதன் குரு என்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு பணவரத்து தொடரும் விலையுர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள் வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும் புது வாகனமும் வாங்குவீர்கள் இடமாறுவீர்கள் உங்களிடம் எழுத்திறமை அதிகரிக்கும் ரசனைக்கேற்ப வீடு அமையும் வேலை கிடைக்கும் குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்ப்பதால் கணன்மனைக்குள் அனுயம் அதிகரிக்கும் சிலர் தனிக்குடித்தனம் செல்வீர்கள் திருமணம் தலைப்பணர்களுக்கு நல்ல விதத்தில் முடியும் உங்களிடம் மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும் எதையும் திட்டமிட்டு செய்வது நல்லது மூணாம் இடத்தில் அமரும் இந்த குருவால் திட்டமிடாத விஷயங்களில் அலைச்சல் ஏற்படும் சின்ன சின்ன வேலைகளை கூட முதல் முயற்சியிலே முடிக்க முடியாமல் இரண்டு மூன்று முறை போராடிதான் முடிக்க வேண்டி வரும் மற்றவர்களின் ஆலோசனை கேட்டு அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம் இளைய சகோதர வகையில் பகைமை வரக்கூடும் கூட பழக்க வழக்கத்தை தவிர்ப்பது நல்லது மாமனார் மாமியார் வகையில் மனத்தாங்கல் வரும் குரு ஏழாம் வீட்டை பார்ப்பதால் கணவர் உங்களின் பெருந்தன்மையை புரிந்து கொள்வார் குரு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் சேமிக்க வேண்டுமென்ற எண்ணம் வரும் குரு லாப வீட்டை பார்ப்பதால் மூத்த சகோதர வழியில் உதவிகள் உண்டு சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும் குழந்தை பாக்கியம் உண்டு சிலர் புதிதாக முதலீடு செய்து புது தொழிலை தொடங்குவீர்கள் நாத்தனாருக்கு நல்ல இடத்தில் திருமணம் முடியும் குரு நட்சத்திர பயணம் அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது முன்கோபத்தால் நல்லவர்களின் நட்பை இழந்து அரசு விஷயங்களில் வேண்டாம் பிரச்சனைகளை பேசி தீர்ப்பது நல்லது வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சந்திரனின் ரோஹிணி நட்சத்திரத்தில் குரு செல்வதால் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் பூரீவிக சொத்து கைக்கு வரும் சொந்த ஊரில் மதிக்கப்படுவீர்கள் பிள்ளைகளால் அந்தஸ்து ஒருபடி உயரும் வேலை கிடைக்கும் பிரபலங்களால் அதயம் உண்டு பணப்புழக்கம் அதிகரிக்கும் புது ஆடை ஆபரணம் மற்றும் வாகனம் வாங்குவீர்கள் சொத்து சேரும் வீடு மாறுவீர்கள் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் பத்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை செவ்வாயின் மிருக நட்சத்திரத்தில் குரு செல்வதால் தந்தை வழியில் நிம்மதியுண்டு நல்ல பணம் வரும் உடன் உடன்புந்தர்களோடு இருந்து வந்த நீங்கும் பூரீக சொத்து கைக்கு வரும் பழைய நண்பர்களால் அதயம் உண்டு ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும் உறவினர் நண்பர்கள் வீட்டு திருமணம் ஸ்ரீமந்தம் கிரை நீங்களே செலவு செய்து முன்னின்று முடிப்பீர்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம் எளிதில் செரிமானமாகும் உணவுகளை உட்கொள்ளுங்கள் உடம்பில் இரும்பு சுண்ணாம்பு சித்து குறையும் மருத்துவரின் ஆலோசனையின்றி எந்த மருந்தையும் உட்கொள்ள வேண்டாம் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம் தினசரி நடைபயிற்சி உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சட்டப்படி ஆவணங்களை எல்லாம் தயாரித்து வழக்கறிஞர் மூலமாக இறங்குவது நல்லது வெற்றித்தாளில் கையொப்பமிட்டு சிக்கிக்கொள்ளாதீர்கள் வியாபாரத்தில் பழைய தவறுகள் நிகழ்ந்துவிடாத வண்ணம் பார்த்துக் கொள்வீர்கள் இழப்புகளை சரி செய்வீர்கள் இங்கிதமாக பேசி வாடிக்கையாளர்களை கவர்வி பதிப்பகம் பேடிங் லாட்ஜிங் ஸ்பெஷலேஷன் ஏற்றுமதி ஏற்க வகைகளால் அடைவீர்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தால் போல ஒருவர் பங்குதாரராக அறிமுகமாவார் உத்தியோகத்தில் இருந்த அலட்சிய மாறும் தடைப்பட்டிருந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள் மூத்த அதிகாரிகள் முக்கியத்துவம் முக்கியத்துவம் தருவர் தக ஊழியர்களும் மதிக்க தொடங்குவார்கள் கேட்ட இடத்துக்கு மாற்றம் கிடைக்கும் உங்களுடைய ஆளுமை திறன் பாராட்டி பேசப்படும் பொய் வழக்கில் இருந்து இந்த குரு மாற்றம் சின்ன சின்ன அலைச்சலையும் செலவுகளையும் தந்தாலும் உங்களை தொடர்ந்து வெற்றி பாதையில் பயணிக்க உதவும் பரிகாரம் தஞ்சாவூர் திருகாவூர் வழியில் உள்ள தென்குடு திட்டையில் உள்ள சிவாலயத்தில் ராஜகுருவாக அருள் பாலிக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி வணங்குங்கள் அநாத ஆசிரமங்களுக்கு உதவுங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையும் உங்கள் வீட்டில் இந்த அறிகுறி இருந்தால் பணமும் வெற்றியும் உங்களை தேடி வரப்போகுதாம் ஆம் சரியா கவனிங்க மகிழ்ச்சியை அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றி என்ற மூன்று விஷயத்தை வாழ்க்கையில் பெற எல்லோரும் காத்திருக்கிறார்கள் ஒவ்வொருவரும் கடினமாக உழைத்து வாழ்க்கையில் இந்த அதிர்ஷ்டத்தை அடைய பாடுபடுகிறார்கள் ஆனால் அந்த அதிர்ஷ்டம் அனைவருக்கும் எளிதில் வந்துவிடாது சிலருக்கு இந்த அதிர்ஷ்டம் எளிதில் கிடைக்கும் சிலர் அதை பெற நீண்ட முயற்சி எடுத்துக்கொள்கிறார்கள் நீங்களும் அந்த அதிர்ஷ்டத்துக்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் அதன் வருகையை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் அதற்கான சில அறிகுறிகள் உள்ளது அவை என்னென்ன என்று பார்க்கலாம் இந்து நம்பிக்கையின்படி நீங்கள் ஒரு தெய்வத்தை வணங்கும் போது துரதிர்ஷ்டம் விலக வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வருவதற்கான அறிகுறி உள்ளது வழிபடும் போது தற்செயலாக உங்களின் முன் பூ விழுந்தால் அதை தெய்வ அருளாக கருதி உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருத வேண்டும் ஒருவரின் உள்ளங்கையில் அரிப்பு ஏற்பட்டால் விரைவில் எங்கிருந்தோ பணம் வருவதற்கான அறிகுறி தோண்டும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை இருப்பினும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த அடையாளம் மாறுபடும் ஆண்களுக்கு வலது கையிலும் மற்றும் பெண்களுக்கு இடது கையிலும் இந்த அறிகுறி ஏற்படும் வீட்டினுள் மட்டுமன்றி வீட்டிற்கு வெளியே வரும்போது செல்லும் போதும் வாழ்வில் அதிர்ஷ்டம் வரும் சுப அறிகுறிகளை காணலாம் ஒரு நபர் சில முக்கியமான வேலைகளை செய்வதற்காக வீட்டை விட்டு வெளியேறும்போது ஒரு நபர் அல்லது துப்புரவு செய்பவர் சாலை துறைப்பதை பார்த்தால் அது வெற்றியையும் நன்மையையும் குறிக்கிறது என்று நம்பப்படுகிறது இந்து மத நம்பிக்கையின்படி வீட்டில் பூனை அழுவது மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது அதே பூனை வீட்டில் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது பூனை தன் குழந்தையை பெற்றெடுக்கும் வீட்டிற்கு விரைவில் லட்சுமி தேவி அந்த வீட்டுக்கு கருணை காட்டுவதாகவும் அந்த வீட்டில் செல்வம் மட்டும் தானியங்கள் குறைவில்லாமல் இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது இந்து மதத்தில் யானை விநாயகப் பெருமான அடையாளமாக கருதப்படுகிறது அவர் மங்களம் மற்றும் லாபத்தின் கடவுளாக கருதப்படுகிறார் நீங்கள் சில முக்கியமான வேலைகளுக்காக வெளியே சென்றால் வழியில் யானை கண்டால் அது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்பட வேண்டும் என்று நம்பப்படுகிறது கோயில் வளாகத்தில் யானையை கண்டால் இந்த அதிர்ஷ்டம் மேலும் அதிகரிக்கிறது யானையுடன் தொடர்புடைய இந்த அடையாளம் எந்த வேலையும் வெற்றி அடையாளமாகவும் அதே போல முக்கியமாக வீட்டிற்கு அதிர்ஷ்டம் தேடி வர வேண்டுமா இந்த மூன்று மாற்றங்களை செய்ய வேண்டும் வாஸ்து சாத்திரத்தின்படி வீட்டின் திசை மற்றும் அதன் வடிவமைப்பில் சில விஷயங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் வாத்து நிபுணர்களின் கூட்டுப்படி வீடு கட்டும் போது வாத்து விதிகளை புறக்கணித்தால் எதிர்மறை ஆற்றல் வீட்டில் தங்குவதற்கு அதிக வாய்ப்புகள் அத்தகைய நீங்கள் எதிர்கொண்டிருந்தால் வீட்டில் உள்ள வாத்து நேர்மறை ஆற்றலை புகுத்துவதற்கு வீட்டில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் மிகவும் பொருத்தமான திசை வடகிழக்கு அதாவது கிழக்கு வடக்கும் மூலை வீட்டின் கோவில் எப்போதும் கிழக்கு வடக்கு அல்லது கிழக்கு வடக்கு கோணத்தில் இருக்க வேண்டும் மேலும் கோவில் சற்று உயரத்தில் இருக்க வேண்டும் இத்தகைய முறையில் நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டு வழிபாட்டு அறையை அமைக்கவில்லை என்றால் மாற்றி அமைப்பது சிறந்தது கடிகாரம் வீட்டில் கடிகாரம் சரியான இடத்தில் நிறுவப்படவில்லை என்றால் வாழ்க்கையில் பல நிதி சிக்கல்கள் எழுவதற்கு வாய்ப்புள்ளதாம் வாத்துப்படி வீட்டில் கடிகாரத்தை மேற்கு அல்லது திசையில் வைக்கக்கூடாது கடிகாரத்தை கிழக்கு அல்லது வடக்கு வைக்கலாம் கடிகாரத்தை தப்பான திசையில் நீங்கள் வைத்திருந்தால் உடனே மாற்றி வையுங்கள் துளசிக்கு தனி முக்கியத்துவம் உண்டு வீட்டின் முட்டத்தில் துளசெடியை நட வேண்டும் என்று வாத்திரத்தில் கூறப்பட்டுள்ளது இது தவிர வீட்டின் கிழக்கு அல்லது கிழக்கு வடக்கு திசையில் துளசெடியை வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது இவ்வாறு துளசெடியை நடுவதன் மூலம் பொருளாதார பிரச்சனைகள் நீங்கும் வீட்டில் மகிழ்ச்சி நீங்காமல் சில விலங்குகள் நுழைவது மங்களார கருதப்படுகிறது சில விலங்குகளின் வருகை அசுபத்தை குறிக்கிறது இந்த ஐந்து மிருகங்களில் ஏதேனும் ஒன்று உங்கள் வீட்டுக்கு திடீரென வந்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி செல்வம் மற்றும் செல்வாக்கு பெருகும் எறும்புகள் உங்கள் வீட்டை சுற்றியுள்ள எறும்புகள் உங்கள் நிதி நிலையை பலப்படுத்தும் என்று ஜோதிடம் கூறுகிறது கருப்பு எறும்பு சனிகிரகத்துடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது கருப்பெரும்புகள் உங்கள் வீட்டுக்கு வாயிலில் முட்டையுடன் வந்தால் விரைவில் கடலில் இருந்து விடுபடுவீர்கள் அதே போல ஆமை ஜோதிட சாஸ்திரப்படி உங்கள் வீட்டிற்கு ஆமை வந்தால் அது சுபம் மத நூல்களில் நீர்வாழ் உலங்குகளுக்கு சிறப்பு பங்கு உண்டு உங்கள் வீட்டிற்கு ஆமை வந்தால் அதை நேர்மறை ஆற்றலை கொண்டு செல்லும் ஆமை விஷ்ணுவின் ஆமை அவதாரமாக கருதப்படுகிறது வீட்டிற்கு அதன் வருகை லட்சுமி தேவியை மகிழ்விக்கிறது மற்றும் மகிழ்ச்சி செழிப்பு மற்றும் அமைதியை மேம்படுத்தும் ஜோடிட சத்திரபடி உங்கள் வீட்டுக்கு கிளி வந்தால் அது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது கிளி செல்வத்தின் கடவுளான குபேரனுடன் தொடர்புடையதாக நம்பப்படுகிறது இது புதன் கிரகத்துடன் தொடர்புடையதாகவும் நம்பப்படுகிறது புதன் மச்சிமையின் சின்னம் கிளி காமதேவரின் வாகனம் என்று அழைக்கப்படுகிறது வீட்டுக்குள் நுழைவதால் மகிழ்ச்சி செல்வம் மற்றும் செழிப்பு அதிகரிக்கும் தவளை இந்திய சூழலியல் மற்றும் ஜோயிடத்தில் தவளைக்கு சிறப்பு பங்குண்டு தவளை உங்கள் வீட்டில் நுழைந்தால் அது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது தவளையோ அல்லது அதன் சிலையோ செல்வத்தை கொண்டு வர வீட்டில் வைக்கப்படுகிறது நவகிரகங்களின் முழு சுபகிரகம் வழியில் அனைத்து விதமான செல்வங்களையும் அளிப்பவர் சப்த ரிஷிகளில் மகன் குரு என்றும் பிரகஸ்பதி என்றும் வியாழ பகவான் என்றும் அழைக்கப்படுகிறார் இவர் தேவர்களுக்கெல்லாம் குரு நம் வாழ்வில் இரண்டு விஷயங்கள் மிகவும் முக்கியம் அதாவது தனம் என்று சொல்லக்கூடிய பணம் இரண்டாவது புத்திர சம்பந்த சொல்லக்கூடிய குழந்தை செல்வம் இந்த இரண்டையும் அளிக்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்ற கிரகம் குரு குருவுக்கு மேலும் பல்வேறு விதமான ஆதிக்கங்கள் உள்ளது ஞானம் கூந்த மதிநுட்பம் மந்திரி யோகம் நிதித்துறை நீதித்துறை வங்கி கல்வி வேத உபதேசம் போன்றவை எல்லாம் குருவின் அதிகாரத்துக்கு உட்பட்டவை அவரது அருள் இருந்தால் இந்த துறைகளில் பிரகாசிக்கலாம் எந்தெந்த கோயில்களுக்கு சென்றால் என்ன அதிர்ஷ்டம் வரும் ஆம் குரு ஆலயங்களுக்கு சென்று பரிகாரம் செய்தால் பாதிப்பு குறையும் தடைகள் நீங்கி புத்திர கிட்டுவது நிச்சயம் சென்னை அருகில் வலித்தாய நாயர் கோயில் குரு பகவான் வழிபட்ட தலமாகும் இங்கு குரு பகவான் தனி சன்னதியில் எழுந்தரைக்கிறார் வேலூர் மாவட்டத்தில் அரக்கோணம் பேரபாக்கம் வழியில் தக்கோளம் உள்ளது வலது காலை தரையில் உண்டி இடது காலை மடித்து அமர்ந்திருக்கிறார் தலையே சத்தே வலதுபுறம் சாய்திரநலையில் உட்கடி ஆசனத்தில் அமர்ந்த திருவுருவை இங்கு தரிசிக்கலாம் இது குரு பகவானுக்கு சிறந்த பரிகார தலமாக இரண்டு தஞ்சை அடுத்த திட்டை வசிஷ்டேஸ்வரர் கோயில் தேவார பாடல் பெற்ற தஞ்சாவூரில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த கோயிலில் மங்காம்பிகை சமேத வசிஷ்டர வசிஷ்டேஸ்வரர் என்ற பெயருடன் இறைவனும் இறைவியும் அருள் புரிந்து வருகின்றனர் இறைவிக்கும் நடுவில் நின்ற நிலையில் குரு பகவான் ராஜகுருவாக வீட்டிருப்பது பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார் குரு பகவானை வழிபட்டால் தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை மூன்று தட்சிணாமூர்த்தி திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி ஆபத் காசேஸ்வரர் கோயில் குரு பரிகார தலங்களாகும் இத்தலம் பஞ்ச ஆரண்ய தலங்களில் ஒன்றாகும் இந்த திருக்கோயில் பிரகாரத்தின் இடதுபுறம் தச்சினாமூத்தியாக குரு பகவான் புரிகிறார் தமது சீடர்களுக்கு இருபத்தி நான்கு அச்சாரங்கள் உள்ள மந்திரத்தை உபதேசித்தார் என்பதால் இதுவரை இவரை இருபத்தி நாலு முறை வளம் வந்து இருபத்தி நாலு தீபங்கள் ஏற்றி வழிபடுகிறார்கள் வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடை சமர்ப்பித்து முல்லை மரங்களால் அர்ச்சனை செய்து இந்த குரு பகவானை வழிபடுவது சிறப்பு காசிக்கு நிகரான தலம் மயிலாடுதுறையில் கோயில் கொண்டுள்ள மயூரநாதரை குரு பகவான் வழிபட்டதாக ஐதீகம் அங்கு தச்சினாமுத்தியாக அருள் மொழியும் குரு பகவானை வழிபட குரு தோஷங்கள் நிவர்த்தியாகும் காசிக்கு நிகரான ஆறு தலங்களில் மயிலாடுதுறையும் ஒன்று ஐந்து சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் காரக்குடி அருகில் உள்ள பட்டமங்கலம் ஆலயங்களில் குருவிற்கு பரிகார பூஜைகள் செய்து வழிபடலாம் பட்டமங்கலத்தில் கிழக்கு நோக்கிய அனுகிரக தச்சினாமுத்தியாக அருள் பார்க்கிறார் குரு பயிற்சி நிகழப்பகும் இந்த நேரத்தில் நேரில் சென்று குரு பகவானை தரிசனம் செய்யலாம் ஆறு திருக்குறள் ஆழ்வார் திருநகரி திருப்பதிகளில் ஒன்றான ஆழ்வார் திருநகரி குருத்தலமாகும் இந்த தலம் தூத்துக்குடி மாவட்ட மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அருகில் உள்ளது இந்த தளத்தில் பாயும் தாமரபரணி பிரம்மதித்தம் என்று அழைக்கப்படுகிறது நம்மாழ்வார் அவதரித்த பெருமை இந்த தலத்துக்கு உண்டு நம்மாழ்வாருக்கு ஆதிநாத பெருமாள் குருவாக அருள் பார்க்கிறார் ஏழு திருச்செந்தூர் குரு தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்குரிய தலங்களில் பிரதான இடம் பெறுவது முருகனுக்குரிய ஆறுபடைகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் ஆகும் இங்குள்ள மேதா தட்சிணாமூர்த்தியும் விசேஷமானவர் வலது கையில் சிவபெருமானுக்குரிய ஆயுதமான மழுவும் இடது கையில் மானும் உள்ளது எட்டு தாமிரபரணி கரையில் உள்ள கைலாயங்களில் ஒன்றான முரப்பநாடு தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு அருகில் உள்ளது இங்கே கைலாசநாதர் குருவின் அம்சமாக அமைந்துள்ளார் தமரப்பரணையில் நீராடி குருபவனை வணங்க தோஷங்கள் அனைத்தும் நீக்கும் பாய்ப்புகள் குறைந்து நன்மைகள் அதிகமாக நடக்கும் வேகிழமைகளில் சென்று பூஜை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது